சண்டே மார்னிங் பாட்டிமாக்கு ஒரு நிலம் இருக்கு, நிலம் பார்க்க போலான்னு சொல்லிட்டு சாட்டர்டேவே சொல்லியிருந்தாங்க. நானும் ஆர்வத்துல ஓகே வரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தா ஏர்லி மார்னிங் 4 ஓ கிளாக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு நாங்கள் 6 ஓ கிளாக் வந்து வீட்டுல இருந்து கிளம்புனோம். அங்கே ரீச் ஆனது என்னமோ வந்து 12:45 கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு என்னன்னா இந்த மாதிரி கிராமத்துல ஒரு வீடு வாங்கி ஃபுல்லா செடி நமக்கு வேணுன்றது எல்லாமே வச்சு பார்த்துக்கணும். ஆடு மாடு கோழி இப்படிதான் எனக்கு ரொம்ப ஆசை. அதனால அங்க போனதும் எனக்கு வந்து அவங்க அவங்க நிலத்தை பார்க்க போயிட்டாங்க. ஆனா நான் அங்க இருக்கிற குட்டி குட்டி செடி அது இதுன்னு சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். அங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு செடி காமிச்சேன். அது வந்து மூக்குத்தி செடின்னு சொல்லி சின்ன வயசுல அந்த பூவை எடுத்து மூக்குத்தி மாதிரி வச்சுட்டு விளையாடிட்டு இருப்போம். ஈவினிங் வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து 6:30 கிட்ட ஆயிடுச்சு. நான் இது வந்து மார்னிங் உங்களுக்கு காமிக்கலாம் அங்கே என்னென்ன வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் வேர்க்கடலை பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க, நார்த்தங்காய் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்ம ஊறுகாய் தான் போட முடியும், வேற என்ன பண்ண முடியும்னு தெரியல. பாட்டி வந்து நீ வாங்கிக்கோ நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொன்னதுனால நான் எல்லாத்தையுமே பேக் பண்ணி கொண்டு